வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. இசை வந்து கேட்டுட்டு இருக்காங்க சுபத்ரா கிட்ட, எனக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக நான் அவர் வரத்துக்குள்ளே எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மா எல்லாருக்கும் ஒரு நியாயம், இசைவாணிக்கு ஒரு நியாயமா? இசைவாணிக்கும் எனக்கும் ஆகாதுன்னு தெரியும். ஆனால் இருப்பினும் அவள் கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைம்மா. நீ மூத்த மருமகன் சொன்ன, அவளால் எதுவும் செய்ய முடியல. அப்படி இருக்கிறம்போது நம்ம இசைவாணிக்கு ஒரு அனுமதி கொடுமா அப்படின்னு சொல்லும்போது, சரி உன்னால் என்ன முடியுமோ அதை சீக்கிரம் என்ன பண்ண முடியுமோ, இன்னொரு வாட்டி என்னை யாரும் கஷ்டப்படுத்திடாதீங்க, என்னால் தாங்க முடியாதுன்னு சொன்னோன்னே இசை மாட்டுக்கும் சீக்கிரமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வந்தவருக்கு சாதாரண ஏதாவது சாப்பாடு கொடுத்தா வந்து அனுப்பிச்சி வைக்க முடியும். அவர் என்ன விரும்பி சாப்பிடுவாருன்னு தெரிஞ்சு இதை எல்லாத்தையும் செய்யணும்னு சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரியே வந்து வாழைத்தண்டு சூப்புலேருந்து எல்லாத்தையும் வந்து பக்காவாக வந்து அரை மணி நேரத்தில் வந்து ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. ஃபுல்லாத்தையும் வந்து டைனிங் டேபிளில் வந்து அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்ல இவளாவது ஏதோ செஞ்சாலே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு டிஷ்ஷாக வந்து திறந்து பார்க்குறாங்க. அம்மா எப்படிம்மா இருக்குது? நல்லா தான் இருக்கும். எங்கள் அம்மா வந்து சமைச்சா எவ்வளோ சூப்பராக இருக்குமோ அதே மாதிரி தான் எங்கள் அக்காவும் ரொம்ப சூப்பராக வந்து சமையலை வந்து கற்று வச்சிருக்கா அப்படின்னு வர்ஷினி வந்து விட்டு கொடுக்காம பேசினோன்னே சரின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல சுபத்ராலேருந்து எல்லாரும் எப்படியும் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுருக்கல்ல அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. குருஜி வந்து கார் வந்து நிற்கிது. குருஜியை வந்து இறங்கினோன்னே பாத பூஜை வந்து பண்ணி சுபத்ரா அம்மா வந்து வரவேற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து, நில்லு சுபத்ரா, நீ பாத பூஜை பண்ண வேணாம். என்ன இங்கே உன்னை விட அதிகமாக நேசிக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் பாத பூஜை பண்ணணும்னு அந்த இடத்துல சுபத்ரா அம்மாவை எந்திரிக்க வச்சுட்டு இசையை வந்து பாத பூஜை பண்ண சொல்கிறாங்க. அப்படியே பண்ணி முடிச்சிடுறாங்க. பாத்தியா, வந்திருக்கிறவருக்கு கூட நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கு, நீ எதுவும் செய்யலை, இசைவாணி தான் எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து பார்த்து பார்த்து கவனிக்க போகிறான்னு. ஸ்ரீஜா கேட்குறாப்புல, எப்படி இந்த விஷயம்லாம் அவருக்கு முன்கூட்டியே தெரியும்? அவருக்கு தெரியும், அவர் மகான் இல்லை, அப்படி தான் அவர் யோசிச்சு வச்சுப்பாப்புல. நீ தேவையில்லாமல் அவர்கிட்ட வந்து பேசி வாயை கொடுத்து நீ யார் எங்கேருந்து வந்தேன்னு எல்லாத்தையும் வந்து ஜாதகத்தையும் வந்து சொல்லிடுவார், அதனால் அடக்க உடக்கமாக இரு அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் வேணா அந்த டைனிங் டேபிளுக்கு போயிட்டு ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணிட்டா அதையும் கையோட ஒன்றை சுபத்ரா கிட்ட வந்து மாட்டி விட்டுருவாங்க. நீ ஆல்ரெடி எதுவும் செஞ்சு கிழிக்கலைங்கிறதையே சுபத்ரா அம்மாவுக்கு உச்சக்கட்ட கோவம். இப்போ இசை எப்படியெல்லாம் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்கிற விஷயம்லாம் சுபத்ராக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் இந்த விஷயத்தில் மாட்டின அதுக்கப்புறம் உனக்கு மன்னிப்பே கிடையாது, பார்த்துக்க. இவ்வளோ தூரம் சுபத்ரா அண்ணி உன்னை விட்டு வச்சிருக்கிறதே பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொன்னதுனால அமைதியாக இருக்காங்க.
அப்படியே வராங்க. பாஸ்கரும் சுபத்ராவும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னால் வந்து கலந்துக்க முடியலங்கிற சின்ன வருத்தம் தான். அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் என்னைக்கு வரீங்களோ அன்றைக்கி தான் எங்களுக்கு எல்லாமே வந்து சந்தோஷமும் மன நிறைவும் கிடச்சிருக்கு அப்படின்னு பாஸ்கர் வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. கள்ளங்கபடம் இல்லாத மனசுப்பா, அதனால தான் நீ எப்போதும் போல் நிம்மதியாக வந்து இருக்க. சில பேருக்கு ஏகப்பட்ட குழப்பம்லாம் இருக்குது, அதனால தான் அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன சுபத்ரா கரெக்டா? கரெக்டு குருஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரியே வந்து யோசிக்கிற மாதிரியே இருக்குது. தெரியும் சுபத்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, என்னம்மா விருந்து ஏற்பாடெலாம் தடபுடலாக நடந்திருக்கு போல இருக்கே. ஆமாம் குருஜி அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் கடைசி அரை மணி நேரத்தில் ஏகப்பட்ட மாற்றம்லாம் இருக்குது, நடந்தது ஒன்று நடக்க போகிறது ஒன்றுன்னு வித்தியாச வித்தியாசமாக நடந்திருக்கே அப்படின்னு இங்கேருந்து பக்கத்தில் பார்த்துருந்த மாதிரியே வந்து எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாப்புல. இப்போ தெரியுதா நீ ஏன் அவர்கிட்டயே வந்து போகக்கூடாதுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லும்போது உடனே குருஜி எவ்வளோ நேரம் தான் இங்கே உட்காந்துட்டு இருப்பீங்க, வாங்க நம்ம டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொன்னோன்னே குருஜியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல குருஜிக்கு பக்கத்தில் ரெண்டு தட்டு வச்சுருக்காங்க. ஒரு இதில் வந்து அவர் சாப்பிட்றதுக்கு, இன்னொரு இதில் கையலம்புறதுக்கு வைக்கும்போது கையை வந்து அங்கே நீட்டுறாங்க. கரெக்டாக வந்து நம்ம இசைவாணி வந்து தண்ணியை வந்து கொட்டுறாங்க. கையை வந்து அலம்பிக்கிறாப்புல. ஒரு பக்கம் நம்ம ஸ்ரீஜா தான் எல்லாத்தையும் வந்து பரிமாறணும்னு அவங்க ஆசைப்பட்டு கேட்கும்போது சரிங்கிற மாதிரி சுபத்ராவும் சொல்லிடுறாங்க. அப்பன்னு பார்த்து ஸ்ரீஜா முன்னாடி வராங்க. எனக்கு இதை யார் சமைச்சாங்களோ அவங்க தான் பரிமாறணும். என்ன சுபத்ரா, நீ என்ன ஏமாத்தணும்னு பார்க்குறியா, இல்லை உன் மூத்த மருமகளுக்கு சாதகமாக வந்து முடிவெடுக்கணும்னு நினைக்கிறியா? எனக்கு தெரியாதா என்ன? இல்லைம்மா, அவர் வந்து என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டாப்புல, அதனால தான். அதெல்லாம் இங்கே கிடைக்காது, யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அதான் கிடைக்கும். நீ இப்போ இசைவாணியை கூப்பிடணுன்னு இசைவாணி மட்டுக்கு வராங்க. வந்த உடனே நீ பரிமாறுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க. உன் மனசில் இருக்கிற நிம்மதி இந்த வீட்லேயும் கூடிய சீக்கிரம் வந்து இருக்குமா. உனக்கு ஏகப்பட்ட குழப்பமும் அவநம்பிக்கையும் இருக்கலாம். எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறதான் போகுது. உன்னை யார் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பொக்கிஷத்தை பற்றி அருமை தெரியாமல் இருக்காங்கன்னு நம்ம குருஜி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இசைவாணிக்கு ஆதரவாகவே பேசிக்கிட்டு இருக்காங்களே. சரிம்மா அமைதியாக இருமா அப்படின்னு சிந்தாமணி சொன்னோன்னா அமைதியாக இருக்காங்க. அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் இதே மாதிரி சுபத்ரா கையால் சாப்பிட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, எப்படி குருஜி அதை என்னால் மறக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரி உன்னோட இளைய மருமகளும் உன்னை போலவே இருக்கா, அதில் எந்த விதத்துலேயும் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ ரொம்ப நல்லா இருப்பம்மா. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறப்ப அவர் கையில் போட்டிருந்த காப்பை எடுத்து அப்படியே நம்ம இசைவாணி கையில் பரிசாக வந்து கொடுக்குறாங்க. குருஜி, இதை எத்தனையோ வாட்டி நான் கேட்டிருக்கேன், நீங்கள் எனக்கு தரவே இல்லையே. ஆனால் இசைவாணிக்கு மட்டும் சட்டுன்னு வந்து கொடுத்துட்றீங்க. அதாவது யார் யாருக்கு என்னென்ன எப்பப்போ கிடைக்கணும் அந்த கடவுள் வந்து சொல்கிறது தான். மற்றபடி உனக்கு தரக்கூடாதெல்லாம் இல்லை சுபத்ரா, இல்லை உன்கிட்ட இருந்தால் என்ன, உன் மருமகிட்ட இருந்தால் என்ன, எல்லாம் வந்து நம்ம பசங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை நான் டெய்லியும் பூஜை பண்ணி நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன், தெரியுமா எனக்கு உன்னை பற்றி அப்படின்னு சொல்கிறப்ப சுபத்ராமா மட்டும் கவலையில் இருக்காங்க. எனக்கு என் பையனை பற்றி ஞாபகம் வந்து வருதே, குருஜி கிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப குருஜியும் வந்து யோசிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சுபத்ராவை பார்த்து. கேட்கலாமா வேண்டாமாங்கிற கேள்வியை கேட்டால்தான் விடை கிடைக்கும், மனதிற்குள்ளேயே வைத்திருந்தால் விடை கிடைக்காது சுபத்ரா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை குருஜி, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். சரி, நான் குருஜி கிட்ட தனியாக பேசிட்டு வந்துடுறேன், நீங்கள் எல்லாரும் இங்கேயே இருங்கன்னு சொன்னோன்னே, அப்படி அத்தை என்ன கேட்க போகிறாங்க, நிச்சயம் வந்து பிஸ்னஸை பற்றியும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற சூழலை பற்றி தான். ஒரு வேளை என்னை பற்றி கேட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து யோசிக்கிறப்ப அவங்க கிட்ட போய் கேட்கலான்னு பார்க்குறப்ப ஸ்ரீஜா பக்கத்தில் வர்ஷினியும் இசைவாணியும் நிற்கிறாங்க. என்ன அங்கே பேசுகிறத வந்து கேட்கணுமா, கொஞ்சமாவது தனியாக பேசணும்னு சொல்லிட்டு தான் அவங்க மாட்டுக்கும் அங்கே போய் பேசலான்ட்டு இருக்காங்க. அங்கே போய் நின்று கேட்கணுங்கிறியே, உன்னை பற்றியெல்லாம் அத்தை எதுவும் கேட்க மாட்டாங்க. என்ன சொல்கிற, என்னை பற்றி அத்தை எதுவும் கேட்க மாட்டாங்களான்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து சந்தோஷப்பட்டு பேசுகிறாப்புல. அந்த விஷயம் தான் எனக்கே தெரியுமே, நானே வந்து மாட்டி விட்டுற மாட்டேன்னா இதை வேற தனியாக குருஜி கிட்ட வேற கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜாவை துரத்தி விட்டுறாங்க. அவங்க தள்ளி போய் நிற்கிறாங்க. குருஜி, நான் உங்ககிட்ட வந்து விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது, கேட்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப, கேளு சுபத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து, அக்கா என்ன கேட்பாங்க அத்தை, ஒருவேளை உன்னை பற்றி எதுவும் கேட்பாங்களா? சே சே அப்படியெல்லாம் இல்லை, அவங்களுக்கு என்னை பற்றி கேட்கணுன்னா முன்னாடியே வந்து கேட்டிருப்பாங்க. வேறு ஏதோ ஒரு விஷயந்தான் அந்த இடத்துல வந்து மறைஞ்சிருக்கு, அது என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறத விட அத்தையோட மனசில் இருக்கிற குழப்பம் எல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து தீரணும், அவங்க சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து குருஜி வந்து மனசில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஒரு மருமக என்ன செய்ய போகிறோன்னு காத்துக்கிட்டு இருக்கா இந்த குடும்பத்துக்கு, இன்னொரு மருமக ஏதாவது செஞ்சு இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் வெவ்வேறு இடத்துல வந்து இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து மாறப்போகுது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க குருஜி அந்த இடத்துல. கேளு சுபத்ரா உன்னோட கேள்வியை அப்படின்னு சொல்கிற போது அவங்க பையனை பற்றி கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.